அனைவருக்கும் வணக்கம். Welcome to Dharma Academy. நான் ரம்யா. இந்த வீடியோவில் வந்து ratio and proportion தான் பார்க்க போகிறோம். லாஸ்ட் வீடியோவில் வந்து இன்ட்ரடக்ஷன் பேஸ் பண்ணி ratio and proportion video கொடுத்துருப்பேன். அது டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவாக வந்து என்னென்னா, இதில் கொஞ்சம் எப்படி எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் கொஷின் கேட்பாங்கன்ட்டு நான் கொடுத்துருக்கேன். ஃபஸ்ட்டு கொஷின் பாருங்கள். A is to B is to C என்பது மூணு is to ரெண்டு is to அஞ்சு என்ற விகிதத்தில் உள்ளது. ரூபாய் ஆயிரத்தி இரநூத்தி அறுபதில் சிக்கு எவ்வளவு பணம் கிடைக்கும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ ஏபிசி அப்படின்னு மூணு பேர் இருக்காங்க. அவங்க மூணு பேரோட ரேஷியோ கொடுத்துட்டாங்க. இந்த ரேஷியோவில் தான் வந்துட்டு இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பணம் வந்து இந்த ரேஷியோவில் தான் இருக்குது. டோட்டல் அமௌண்ட் இதுதான். இந்த டோட்டல் அமௌண்ட்டை தான் இந்த ரேஷியோவில் அவங்க பிரிச்சிருக்காங்க. இதில் அஞ்சு அஞ்சு மடங்கு அப்படின்னு இருக்கு இல்லையா, அந்த அஞ்சு பங்குங்கிறது இந்த அமௌண்ட்டில் எவ்வளோ அப்படிங்கிறது தான் கேட்குறாங்க. ஏன்னா சிஓ சிஓட பணம் மட்டும்தான் அவங்க கேட்குறாங்க. ஸோ அதை மட்டும்தான் நம்ம கண்டுபிடிக்க போகிறோம். ஸோ ஆல்ரெடி நமக்கு தெரிஞ்சது தான். இப்போ மடங்கு அப்படிங்கிறதுலாம் நமக்கு தெரிஞ்சது தான். இப்போ ரேஷியோ அப்படிங்கிறது வந்து ஆக்சுவல் அமௌண்ட்டை வந்து சிம்ப்ளிஃபைட் பண்ண ஃபார்ம் தான் அப்படின்னு ஆல்ரெடி சொல்லிட்டேன். லாஸ்ட் வீடியோவில் இன்ட்ரடக்ஷனில் பார்த்துருப்போம். ஸோ இந்த சம் எப்படி போட்டுறதுன்னு நான் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து சியோட டீ டீட்டெயில் தான் அவங்க கேட்டிருக்காங்க. சி பாருங்கள், சியோட ரேஷியோ என்னது? ஃபைவ். ஓகேவா? இப்போ டோட்டல் ரேஷியோ பாருங்கள், three plus two plus five அப்படிங்கிறது மூணு பேரோட ரேஷியோ. அதால் நம்ம டிவைட் பண்ணணும். டென் அப்படிங்கிறது இன்ட்டு டோட்டல் அமௌண்ட் என்னன்னு பாருங்கள், thousand two hundred and sixty அப்படிங்கிறது தான். ஓகேவா? இதை நம்ம கண்டுபிடிச்சிட்டா போதும், சியோட பங்கு எவ்வளோ அப்படின்னு தெரிஞ்சிடும் நமக்கு. ஜீரோக்கு ஜீரோ அடிச்சிடுங்க. ஸோ ஒன் டுவெண்ட்டி சிக்ஸ் வந்து ஃபைவ் டைம் ஃபைவ் டைம்ஸ் நீங்கள் மல்டிபிள் பண்ணிங்கன்னா கிடச்சிரும். சிக்ஸ் தேர்ட்டி அப்படிங்கிறது தான் இங்கே சியோட பணம், அதோட பங்கு வந்து ஃபைவ் பர்சன்டேஜ் இவ்வளோ தான் இதில். ஓகேங்களா? ஸோ இவ்வளோ தான். ஸோ இந்த மாதிரி கொஷின்ஸ் வந்து நிறையவே கேட்பாங்க, பாசிபிள் இருக்குது, அதை செக் பண்ணிக்கோங்க. செகண்ட் கொஷின் வந்து இந்த இந்த மாதிரி கொஷின் கொஞ்சம் ரிப்பீட்டடாக கேட்குறாங்க எக்ஸாமில். கொஷின் என்னன்னு பாருங்கள். ஏ is to B வந்து த்ரீ is to four அப்படின்னு கொடுத்துட்டாங்க. பி is to C அப்படிங்கிறது டூ is to five A அப்படின்னு கொடுத்துட்டு A is to B is to C என்பதை கண்டறிவோம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ரெண்டு ரேஷியோ இருக்குது. ஏ is to B வந்து த்ரீ is to four அப்படிங்கிறது, பி is to C வந்து டூ is to five அப்படிங்கிறது. ஸோ ஏபிசி அப்படிங்கிறது தனியாக வேல்யூஸ் நமக்கு தெரியாது, இதை கம்பைன் பண்ணி தான் கொடுத்துருக்காங்க. ரெண்டு ரேஷியோ வந்து நம்ம கம்பேர் தான் பண்ணி பண்ணி ஆகணும். ஸோ இது எப்படி போடலான்னு பாருங்கள். நமக்கு தேவை A is to B is to C அப்படிங்கிறது தான். ஸோ இது வந்து ந நிறைய பேர் வந்து நான் காமனாக போடுற மெத்தட் இருக்குது. அப்படி இல்லைன்னா நீங்கள் வேறு மெத்தட் கூட ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஸோ இந்த மெத்தட் பாருங்கள்.
A is to B is to காமனாக ரெண்டும் ஃபோர் is to வரும். அதுக்கப்புறம் பி is to C இப்படிங்கிறது நான் ஆல்ரெடி சொல்லியிருப்பேன் ஒரு கண்டிஷனில். ஸோ இந்த மாதிரி ஃபார்மேட்டில் நீங்கள் எழுதுனீங்க அப்படின்னாக்கா ஏ இன்ட்டு பி அப்படிங்கிறது இங்கே இருக்க பியை நீங்கள் மல்டிபிள் பண்ணணும். அடுத்தது வந்து பி பியோட வேல்யூக்கு வந்து இந்த ரெண்டு பியும் நீங்கள் மல்டிபிள் பண்ணணும். அடுத்தது சியோட வேல்யூக்கு இங்கே இங்கே இருக்க பியோட மல்டிபிள் பண்ணணும். என்ன பண்ணியிருக்கேன்னு பாருங்கள், இது ஒரு ஷார்ட் ட்ரிக்கு தான். ஸோ ஆல்ரெடி இந்த கண்டிஷன் நம்ம பார்த்துருப்போம். A is to B, B is to C அப்படிங்கிறது மூணு வேரியபிள்ஸ் கொடுத்துட்டாங்க. அந்த ரேஷியோவை கம்பேர் பண்ணுறதுக்கு தான் இது. ஸோ ஏவோட வேல்யூ வந்து இங்கே த்ரீன்னு கொடுத்துருக்காங்க, பி வந்து ஃபோர் அப்படிங்கிறது. ரெண்டாவதாக இருக்க ரேஷியோஸில் என்ன கொடுத்துருக்காங்க பாருங்கள், பியோட வேல்யூ ரெண்டுன்னு கொடுத்துட்டாங்க, சியோட வேல்யூ அஞ்சு அப்படின்னு கொடுத்துட்டாங்க. ஓகேவா? இப்போ நான் போட்டிருக்கேன் இல்லையா, ஏ இன்ட்டு பி இந்த இங்கே இருக்கு இல்லையா, இப்படி நம்ம மல்டிபிள் பண்ணணும். அப்போனா த்ரீ இன்ட்டு டூ அப்படிங்கிறது தான். ஸோ த்ரீ இன்ட்டு டூன்னு போட்டிங்கன்னா ஏவோட வேல்யூ நமக்கு கிடச்சிரும். அடுத்தது வந்து கொடுத்துருக்க ரெண்டு பியும் நீங்கள் மல்டிபிள் பண்ணிவிடுங்க. ஃபோர் இன்ட்டு டூ அப்படிங்கிறது இங்கே எயிட் அப்படின்னு வந்துடும். அடுத்தது பாருங்கள், சியோட வேல்யூ நமக்கு தெரியும்னா இந்த சியோட இங்கே இருக்கு இல்லையா, ஃபஸ்ட்டு ரேஷியோ இருக்குது இல்லையா, அது பியோட மல்டிபிள் பண்ணணும். மல்டிபிள் பண்ணிங்கன்னா ஃபைவ் இன்ட்டு ஃபோர் அப்படிங்கிறது டுவெண்ட்டின்னு கிடச்சிரும். ஸோ நமக்கு கிடச்சிருக்க ரேஷியோ இதுதான், சிக்ஸு எயிட்டு டுவெண்ட்டி அப்படிங்கிறது தான் A is to B is to C அப்படின்னு கிடச்சிருக்கு. இது சிம்பிளிஃபை இன்னும் கூட பண்ணிடலாம். ஸோ ரெண்டால் அடிச்சிடுங்க, இங்கே மூணுன்னு கிடைக்கும், இங்கே நாலு, இங்கே டென்னு. ஓகேவா? க ஃபைனல் ரேஷியோ என்னன்னு கிடச்சிருக்கு பாருங்கள், three is to four is to ten அப்படிங்கிறது தான் ஏபிசியோட ரேஷியோ நமக்கு இங்கே. ஓகேங்களா? ஸோ இது தனித்தனியாக கேட்டாங்கனாலும் நீங்கள் போட்டுடலாம். அப்படி இல்லைன்னா ரேஷியோ இந்த மாதிரி கம்பைன் பண்ணி கேட்டாலும் நீங்கள் போட்டுடலாம். இது ஃபோர் வேல்யூஸ் கே கேட்டாங்கன்னா எப்படி போடுறதுன்னு சொல்லிடுறேன். ஸோ அடுத்த சம் பாருங்கள். ஸோ இதுலேயே வந்து இன்னொரு மெத்தட் கூட இருக்குது, நான் அதை சொல்லிடுறேன் உங்களுக்கு. ஸோ இந்த செகண்ட் சம்மில் பாருங்கள். ஸோ நமக்கு வந்து ஏ is to pin value ratio கொடுத்துட்டாங்க, பி is to சின்னு கொடுத்துட்டாங்க. நமக்கு ஏபிசி தான் கம்பைன் பண்ணி கேட்குறாங்க. A is to B is to C அப்படிங்கிறத நம்ம கண்டுபிடிக்க போகிறோம். கொடுத்துருக்க வேல்யூஸ் பாருங்கள். ஏவோட வேல்யூ வந்து த்ரீ is to ஃபோர்னு ஃபஸ்ட்டு ரேஷியோவில் கொடுத்துட்டாங்க. செகண்ட் ரேஷியோவில் பி is to C அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இங்கே நம்ம எழுதக்கூடாது, ஆக்சுவலாக இங்கே எழுதக்கூடாது, அடுத்த ரேஷியோ தான் இது. அதனால் கீழே இருக்கிற வேல்யூஸில் தான் எழுதணும், டூ is to five அப்படிங்கிறது. ஸோ இதை எப்படி எழுதலாம் பாருங்கள். இங்கே வந்து ஸ்ப்ரீ இங்கே வந்து காலியாக இருக்கா இந்த இடம், இங்கேயும் அதே மாதிரி காலியாக இருக்குது. ஸோ இதை என்ன பண்ண போகிறோம்னா பக்கத்தில் இருக்க வேல்யூஸை அப்படியே நம்ம போட போகிறோம். இங்கே பியில் வந்து ரெண்டு இருக்குது, ஏல எதுவுமே இல்லை, அப்போ டூங்கிறது இப்படியே போட்டுருங்க. ஸோ அவ்வளோதான். இதை வந்து நீங்கள் அப்படியே டைரெக்டாகவே மல்டிபிள் பண்ணலாம். இந்த சைடு இப்படி பண்ணணும். ரெண்டு மூணு ஆறு அப்படிங்கிறது நாலு ரெண்டு எட்டு, ஐநாங் இருபது அப்படிங்கிறது. இது இன்னும் சிம்பிள் பண்ணிங்கன்னா த்ரீ ஃபோரு டென் அப்படிங்கிறது டூவால் அடிச்சிங்கன்னா வந்துடும். லாஸ்ட் டைம் நம்ம பார்த்தோம் இல்லையா, சேம் அதர் வேல்யூ கிடச்சிருக்கு பாருங்கள். இது ஒரு மெத்தட். ஓகேங்களா? எது உங்களுக்கு புரியுதோ அது மாதிரி ட்ரை பண்ணுங்கள்.
தேர்டு கொஷின் பாருங்கள். ஏ is to B என்பது ஒன்று is to ரெண்டு, பி is to C அப்படிங்கிறது மூணு is to ரெண்டு மற்றும் சி is to D அப்படிங்கிறது ஒன்று is to மூணு அப்படின்னு கொடுத்துட்டாங்க. த்ரீ ரேஷியோவை கொடுத்துருக்காங்க. அதில் ஏபிசி அப்படிங்கிற ரேஷியோவை நம்ம கண்டுபிடிக்கணும் கம்பைன் பண்ணி. ஸோ இது மாதிரி தான் முன்னாடி பார்த்தோம். இது வந்து மூணு வேல்யூஸ் ரெண்டு ரேஷியோ கொடுத்துட்டாங்கன்னா எப்படி போடுறதுன்னு பார்த்தோம். இப்போ வந்து மூணு ரேஷியோவில் பார்த்துடலாம். நம்ம லாஸ்ட் டைம் யூஸ் பண்ண அதே மெத்தடை யூஸ் பண்ணிடலாம். A is to B is to C is to D அப்படிங்கிறது தான் நமக்கு தேவை. ஃபஸ்ட்டு ரேஷியோவில் என்ன கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஏ is to B அப்படிங்கிறது ஒன் is to two அப்படின்னு கொடுத்துட்டாங்க. ஸோ இது செகண்ட் வேல்யூ அப்படிங்கிறதால கீழே அடுத்தடுத்து தான் நம்ம எழுத போகிறோம். பி is to C அப்படிங்கிறது த்ரீ is to two எப்படி எழுதியிருக்கேன்னு பாருங்கள். ஸோ இந்த ரெண்டு இடமும் காலியாக தான் இருக்குது நமக்கு. ஸோ அதே மாதிரி இங்கே வந்து காலியாக இருக்குது, அதே மாதிரி இந்த இடமும் காலியாக இருக்குது. அடுத்த ரேஷியோவில் என்ன கொடுத்துருக்காங்க பாருங்கள். சி is to D அப்படிங்கிறது இங்கே சி அப்படிங்கிறது சிக்கு நேராகவே எழுதுறீங்க. ஏன்னா உங்களுக்கு ஏதாச்சும் நம்பர்ஸ் மாறிடுச்சுன்னா வேல்யூஸும் மாறிடும் டி அப்படிங்கிறது. ஸோ மற்ற இடம் எல்லாமே காலியாக தான் இருக்குது. ஆல்ரெடி நான் சொன்னேன் இல்லையா, காலியாக இருக்கிற இடத்துக்கு முன்னாடி என்ன நம்பர் இருக்குது பாருங்கள். இங்கே ரெண்டுன்னு இருக்குது, அப்படியே ரெண்டு வந்து எழுதுறீங்க. சரிங்களா? அடுத்தது இங்கே வந்து மூணு அப்படிங்கிறது இருக்குது, அதை எழுதணும். இந்த பக்கம் வந்து ரெண்டு அப்படிங்கிறது தான் எழுதணும். இங்கே வந்து பாருங்கள் அதே தான் ஒன்று அப்படிங்கிறது, அடுத்த நம்பரும் ஒன்று அப்படிங்கிறது தான் வரும். ஸோ இந்த மாதிரி போட்டு நீங்கள் டைரெக்டாகவே மல்டிபிள் பண்ணிங்கன்னா இங்கே இது எல்லாத்தையும் அப்படியே டைரெக்டாக இந்த சைடில் இப்படி பெருக்கணும். பெருக்குனா தான் த்ரீயோட வேல்யூ சாரி ஏவோட வேல்யூ வந்து உங்களுக்கு த்ரீ அப்படின்னு கிடைக்கும். பியோட வேல்யூ பாருங்கள் ரெண்டு மூணு ஆறு அப்படிங்கிறது கிடைக்கும். ரெண்டு ரெண்டு நாலு அப்படிங்கிறது சியோட வேல்யூ கிடைக்கும். அடுத்தது ரெண்டு மூணு ஆறு ஆறு ரெண்டு பன்னெண்டு அப்படிங்கிறது டியோட வேல்யூ கிடைக்கும். இதை வந்து சிம்ப்ளிஃபை பண்ண முடியாது காமனாக. ஸோ ஏ இது வந்து மூணால் வகுப்படும், ஆனால் இங்கே ரெண்டு அப்படிங்கிறது ஃபோர் அப்படிங்கிறது இருக்கு வராது. அதனால் வந்து சிம்ப்ளிஃபைட் ஃபார்மே இதுதான். ஏபி சிடி அப்படிங்கிற ஒரு ரேஷியோ வந்து நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். இதுதான் இந்த கொஷினோட ஆன்சர். ஓகேங்களா? இது சிம்பிளாக தான் இருக்குது. இந்த மாதிரி கொஷின் தான் வந்து மேக்ஸிமம் குரூப் எக்ஸாமில் கேட்குறாங்க. ஓகேவா? நம்ம அடுத்த கொஷின் வந்து வேறு மாதிரி மெத்தடில் ட்ரை பண்ணிடலாம். ஃபோர்த்து கொஷின் பாருங்கள். ஐயாயிரத்தி அறநூறை ஏபிசி டி என பிரிக்க வேண்டும். அது ஏ is to பியின் பங்கின் வீதம் வந்து ஒன்று is to ரெண்டுன்னு கொடுத்துட்டாங்க. பி is to C வந்து மூணு is to ஒன்று மற்றும் சி is to D அப்படிங்கிறது வந்து ரெண்டு is to மூணு ஆகும். ஏ மற்றும் சி, பி மற்றும் சியோட கூட்டுத்தொகையை கண்டறியவும் தான் சொல்லியிருக்காங்க. ஃபஸ்ட்டு வந்து ஏபிசிக்கு வந்து வேல்யூ கொடுத்துட்டாங்க. ஸோ இந்த வேல்யூ தான் டோட்டலாக எல்லாத்துக்கும். அதோட ரேஷியோஸ் வந்து பாருங்கள். இந்த டோட்டல் அமௌண்ட் வந்து ஏ is to B அப்படிங்கிறது ஒன் is to ரெண்டில் பிரிக்கிறாங்க. பி is to C அப்படிங்கிறது மூணு is to ஒன்று அப்படிங்கிற பங்கில், சி is to D அப்படிங்கிறது ரெண்டு is to மூணு அப்படிங்கிற ரேஷியோவில் இருக்குது. இப்போ ஏபியோட சாரி ஏசியோட கூட்டுத்தொகை என்ன? இது ரெண்டு வேல்யூ ஏ ஏசி அப்படிங்கிறத நம்ம தனியாக வேல்யூ கண்டுபிடிக்கணும். ஃபஸ்ட்டு வந்து ஏனா என்ன, பினா என்ன, சினா என்ன, டினா என்னங்கிற தனித்தனியான வேல்யூஸை நம்ம கண்டுபிடிச்சிடணும். இதோட ரேஷியோ வந்து தனித்தனியாக நம்ம கண்டுபிடிச்சதுக்கப்புறம் இப்போ ஏ அண்டு சியோட சம் நம்ம கண்டுபிடிக்கணும். கூட்டுத்தொகைன்னு சொல்லியிருக்காங்க. சேம் அதே மாதிரி பி அண்ட் சியோட ரேஷியோஸ் வந்து சம் பண்ணி நம்ம கண்டுபிடிக்கணும். அதுதான் இந்த கொஷினில் கேட்டிருக்காங்க. ஓகேவா? ஸோ நம்ம ஆன்சர் போட்டுடலாம். கொடுத்துருக்க வேல்யூஸ் பாருங்கள். So A is to B அப்படிங்கிறது ஒன்று is to ரெண்டு, பி is to C அப்படிங்கிறது மூணு is to ஒன்று, சி is to D அப்படிங்கிறது ரெண்டு is to மூணு அப்படின்னு கொடுத்துட்டாங்க. நமக்கு தேவை தனித்தனியான value. A is to B is to C is to D அப்படிங்கிறது வேல்யூ தனித்தனியாக கண்டுபிடிக்கணும். கொடுத்துருக்க வேல்யூ அப்படியே அப்ளை பண்ணுங்கள். ஒன்று is to ரெண்டு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அடுத்த ரேஷியோ என்ன கொடுத்துருக்காங்க பாருங்கள், பி is to C அப்படிங்கிறது மூணு is to ஒன்று அப்படிங்கிறது. அடுத்தது சி is to D அப்படிங்கிறது ரெண்டு is to மூணுன்னு கொடுத்துட்டாங்க. ஓகேவா? இங்கே காலியாக இருக்கிற ஸ்பேஸ்லாம் நான் சொல்லியிருக்கேன். பக்கத்தில் இருக்க நம்பர்ஸும் அப்படியே நீங்கள் போடுங்க, எக்ஸ்ட்ரா எதுவும் போட தேவையில்ல. இங்கே மூணு, இங்கே ஒன்று வரும், இங்கே ரெண்டு ரெண்டு அப்படிங்கிற அடுத்த நம்பர் என்ன இருக்கோ அதை தான் வந்து நம்ம போட போகிறோம். ஸோ இதை நம்ம அப்படியே மல்டிபிள் பண்ணோம்னா six ratio twelve ratio four ratio six அப்படிங்கிறது கிடைக்கும். இதை இன்னும் கூட சிம்பிள் பண்ணிடலாம். ரெண்டால் அடித்தோம் அப்படின்னாக்கா சிக்ஸ் இங்கே, இங்கே டூ, இங்கே த்ரீ அப்படிங்கிறது கிடச்சிரும். எப்படி பண்ணியிருக்கேன்னு பாருங்கள். இப்போ இதுதான் ஏவோட வேல்யூ, இது பியோட வேல்யூ, இது சி, இது டியோட வேல்யூ. ஓகேவா? தனித்தனியாக கண்டுபிடிச்சிட்டோம். இப்போ வந்து நமக்கு என்ன தேவைப்படுது? A and B, A and சியோட சம் வேல்யூஸ் நமக்கு தேவைப்படுது. ஃபஸ்ட்டு சம்மில் போட்டோம் இல்லையா, அந்த மாதிரி எப்படி கண்டுபிடிப்போம்? ஏ அண்ட் சியோட வேல்யூ அப்படின்னா ஏ ப்ளஸ் சி அப்படிங்கிறது கீழே டிவைட் பை என்ன இருக்கும், A plus B plus C plus D அப்படிங்கிற டோட்டல் ரேஷியோ எல்லாத்தையுமே ஆட் பண்ணி இன்ட்டு கொடுத்துருக்க டோட்டல் அமௌண்ட் என்ன, ஸோ டோட்டல் அமௌண்ட்டையும் மல்டிபிள் பண்ணோம்னா நமக்கு இதோட வேல்யூஸ் கிடச்சிரும். ஏ ப்ளஸ் சி அப்படிங்கிறது என்ன கண்டுபிடிச்சிருக்கோம், ஏவோட வேல்யூ மூணுன்னு இருக்கும், சியோட வேல்யூ ரெண்டு அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அப்போ நம்ம ரெண்டுத்தையும் ஆட் பண்ணோமா இது கிடைக்கும். டோட்டல் ரேஷியோ ஆட் பண்ணிங்கன்னா ஃபோர்டீன்னு கிடைக்கும். இங்கே ஃபைவ் சிக்ஸ் டபுள் ஜீரோ அப்படிங்கிறது இருக்கும். ஸோ இதை வந்து நீங்கள் ஃபோர்டீன் வந்து அடிச்சிடுங்க. ஸோ இங்கே ரெண்டால் கூட நம்ம அடிப்போமே, ரெண்டால் அடிச்சிங்கன்னா இங்கே டுவெண்ட்டி எயிட்டு டபுள் ஜீரோ வந்துடும். இப்போ செவனால் அகைன் அடிச்சிங்க அப்படின்னாக்கா இங்கே ஃபோர் அப்படிங்கிறது கிடைக்கும். ஃபோர் ஹண்ட்ரட் இன்ட்டு ஃபைவ் அப்படின்னு நீங்கள் மல்டிபிள் பண்ணிங்கன்னா டூ தௌசண்ட் அப்படின்றது கிடச்சிரும். ஓகேவா? இதுதான் வந்து ஏஎன்சியோட ச கூட்டுத்தொகை இதுதான். ஓகே, அதே மாதிரி ஏஎன் அடுத்தது என்ன கேட்டிருந்தாங்க நம்மளை? பி பிஎன்சியோட சம் தான் நம்மளை கேட்டிருந்தாங்க. ஸோ இப்போ நமக்கு பிஎன்சி தான் தேவைப்படுது. இதோட சம்மம் கண்டுபிடிச்சிடலாம், ரேஷியோ. ஸோ ஏவும் பிசிடிங்கிறது தனியாக கண்டுபிடிச்சிருக்கோம். ஸோ பியும் சியும் நம்ம ஆட் பண்ணி போட்டோம் அப்படின்னாக்கா எயிட் வந்துடும். இங்கே கீழே டோட்டல் அதே அமௌண்ட்டு தான், இன்ட்டு டோட்டல் அமௌண்ட்டும் நமக்கு இதே தான். ஸோ ஆல்ரெடி நம்ம அடிச்சிருந்தோம், இங்கே ஃபோர் ஹண்ட்ரட்னு வந்துடுச்சு. ஃபோர் ஹண்ட்ரட் இன்ட்டு எயிட்டை நீங்கள் மல்டிபிள் பண்ணிங்கன்னா தேர்ட்டி டூ அப்படிங்கிறது கிடைக்கும். அப்போ த்ரீ தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் அப்படிங்கிறது தான் இதோட ஆன்சர். ஓகேங்களா? இப்போ பிஎன்சிக்கும் நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். ஸோ ஃபோர்த்து கொஷின் கம்ப்ளீட் ஆகிடுச்சு. இதுதான் கேட்டாங்க. ஸோ அடுத்த கொஷின் பாருங்கள். சம்பளமாக அனைத்து ஆண்களும் பெண்களும் விநியோகிக்கப்படும் மொத்த தொகையின் விகிதம் வந்து ஆறு is to அஞ்சு. சம்பளமாக ஒரு ஆண்களுக்கும் பெண்களுக்கும் கொடுக்குற மொத்த சம்பளமே கொடுத்துட்டாங்க ரேஷியோவில் ஆறு is to அஞ்சுன்னு. ஒவ்வொரு ஆண் மற்றும் பெண்ணின் சம்பள விகிதம் வந்து ரெண்டு is to மூணு எனில் விகிதத்தை கண்டறியவும். ஆண் பெண்ணோட எண்ணிக்கை என்ன அப்படின்னு தான் கேட்குறாங்க. ஸோ ஓகேவா, கொஷின் அண்டர்ஸ்டாண்ட் ஆயிடுச்சான்னு பாருங்கள். இப்போ ஆண்கள் பெண்கள் இருக்காங்க இல்லையா, அவங்களோட எண்ணிக்கை நமக்கு தேவைப்படுது அப்படின்னாக்கா ஆண்கள் மற்றும் பெண்களின் மொத்த சம்பளம் இருக்கு இல்லையா, அதுலேருந்து ஒவ்வொரு ஆண் மற்றும் பெண்ணோட சம்பளமாக அதை பிரிச்சிடணும். இப்போது டோட்டலாக இருக்க சம்பளத்தை வந்து தனித்தனியாக ஆண்களுக்கும் பெண்களுக்கும் நம்ம பிரிச்சிட்டோம் அப்படின்னாக்கா நமக்கு அவங்களோட எண்ணிக்கை தெரிஞ்சிடும். அதை தான் நம்ம போட போகிறோம். ஸோ டோட்டலாக கொடுத்துருக்க அமௌண்ட்டு பாருங்கள். டோட்டல் வந்து சிக்ஸ் is to five அப்படிங்கிறது கொடுத்துருக்காங்க. இப்போ டூ is to three அப்படிங்கிறது தனியாக கொடுத்துருக்காங்க. ஸோ இதை தான் நம்ம கம்பைன் பண்ணி கண்டுபிடிக்க போகிறோம். ஸோ டோட்டல் அப்படிங்கிறதுல வந்து நம்ம இந்த வேல்யூவை டிவைட் பண்ணிட்டோம்னா நமக்கு கிடச்சிரும். ஸோ என்ன பண்ணியிருக்கேன்னு பாருங்கள். ஸோ அப்படியே டிவைட் தான் பண்ணியிருக்கேன். இங்கே கிராஸ் மல்டிபிள் பண்ணுங்கள். ஆறு மூ பதினெட்டுங்கிறது இருக்கும். இங்கே ஐ ரெண்டு பத்து அப்படிங்கிறது இருக்கும். ஸோ இதை இன்னும் சிம்பிளிஃபை பண்ணிங்கன்னா நைன் is to five அப்படிங்கிறது கிடச்சிரும். ஓகேங்களா? அப்போது ஆண்களோட எண்ணிக்கை வந்து ஒன்பது, பெண்களோட எண்ணிக்கை வந்து அஞ்சு. ஓகேங்களா? இதுதான் ஆன்சர். கொஷின் பெருசாக இருக்குது, ஆனால் சிம்பிளாகவே நம்ம போட்டோம். இதில் என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னாக்கா ஆண்கள் பெண்களோட எண்ணிக்கை நமக்கு தேவைனாக்கா இப்போ அவங்களோட மொத்த சம்பளத்தை வந்து ஒவ்வொரு ஆண் பெண்ணுக்கு சம்பளமாக பிரிச்சிட்டோம் அப்படின்னாக்கா நமக்கு கிடச்சிரும். ஸோ அப்படி தான் நம்ம பண்ணியிருக்கோம். ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோவில் இருக்க இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு கிளியராக புரிஞ்சிருந்ததுன்னா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிடுங்க. சேனலுக்கு நியூவாக இருந்தால் கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வீடியோவில் நம்ம வந்து டைம் அண்ட் ஒர்க்ஸை பற்றி பார்க்கலாம். Okay, thank you to all.